வரக்கூடியதாக இருக்கும். சுவாமிக்கு நகை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கும்போது வீட்டில் பொண்ணும் பொருளும் சேர்ந்து வரக்கூடியதாக இருந்துருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுவாமிக்கு குத்து விளக்கு வாங்கி கொடுக்கும்போது வீட்டில் வந்து பார்த்துட்டீங்கன்னா யாருக்கா உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உடல் உபாதைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி சுவாமிக்கு மாசம் மாசம் நல்லெண்ணெய் நெய் வாங்கி கொடுக்கும்போது வீட்டில் வந்து அமைதியும் திருப்தியும் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சுவாமி கோயிலில் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஏதேனும் தண்ணி வரதுக்கு, அந்த கோயிலில் தண்ணியே கிடையாது, நீங்கள் அந்த வந்து பைப்பெல்லாம் மாட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செல்வங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்திருக்கும். அதே சமயத்தில் அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் கட்டுறதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சல் அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் குடும்பத்தினுடைய வளர்ச்சி, வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கோயில்
10 மூட்டை விதை விதைச்சா அதற்கு ஏற்ற அறுவடை கிடைக்கும். நீங்க வெறும் இவ்வளவு 1000 ரூபாய் தான் காணிக்கை கொடுத்தா அதுக்கு ஏற்றபடி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுதான் வேதத்தின் ரகசியம். அதனால நீங்க ஆசீர்வதிக்கப்படணும் 2 மடங்கா என்று சொன்னால் தாராளமாய் கொடுக்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்.
You to learn giving. இன்னைக்கு நீங்க கொடுக்க போறீங்க. ஹலோ, இதை குறிச்சு எத்தனை பேர் உலகத்துல ஃபுல்லா பேசினாலும் Facebookல என்ன பண்ணாலும் நாங்க கவலைப்பட போறது கிடையாது. ஏன்னா இந்த ஊழியம் இப்படிதான் இருக்க போகுது.
கர்த்தர் அவர்களும் பார்த்துக் கொள்வாரு, நியாயம் தீர்க்க உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்முடைய கிறிஸ்தவரையில வந்து கேட்பது வந்து என்னன்னா எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் அவர்கள் சத்தியத்தை விளங்கி கொள்ள அது நல்லா தெரியும்.
சொல்றா அரக்காசாமனை வேண்டிக்கோன்னு சொல்லிட்டு, சாமி அதை கிடச்சிச்சின்னா உன் கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறேன்னு சொல்லி அங்கே வேண்டிக்கிட்டேன்.
ஏன்னா
வேண்டிக்கிட்டு திருப்ப நாங்கள் வர்ற வழியில் எனக்கு இன்றைக்குமே நம்ப முடியல. நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸு மாத்திரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து.
ஒரு கொஞ்சம் கூட ஒரு சென்ஸ் வேணாம், ஒரு மூளை வந்து வேணாம். உள்ள ஊழியக்காரர்கள்லாம் அந்த பேங்க் பேலன்ஸ்.
செல்வி എന്ന് പറഞ്ഞൊരു പേരുമായി ബന്ധപ്പെട്ട്
அது சம்பந்தப்பட்டு கலை செல்வி என்கிற ஒரு பெயரை நான் பார்க்கிறேன். யாரு? கலை செல்வி.
இதில் என்னோட நண்பர்கள் சொல்கிறாங்க, பா உந்தாலே சூப்பராக சினிமா பாட்டெலாம் வந்து பாடுறாங்கப்பா, செம்மையாக இருந்துச்சுப்பா, நாங்களாம் என்ஜாய் பண்ணோம்ப்பா. ஏய் யார் அது? மதுரை ஜஸ்டின். ஜஸ்டின்
அப்படிப்பா உன்னை நான் சந்தித்தேன்.
எதுக்குடா தேவையில்லாமல் எல்லாரையும் விமர்சிச்சுட்டு இருக்கிற, நீ சத்தியம் என்னமோ அதை நீ பேசிட்டு போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஒரு விஷயம்னா, நம்ம பேசுறது எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தை தான், பைபிள் வசனத்தை தான் நம்ம வந்து பேசுகிறோம். இப்போ இவங்க சொல்கிற காரியம் என்னன்னா, நீ சத்தியத்தை பேசு, பைபிள் வசனத்தை பேசு, ஆனால் நீ எதுக்கு அவங்க ஃபோட்டோ போடுற, அவங்களோட வீடியோஸ் போட்டு நீ வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பட் இதே நேரத்தில் என்னுடைய நண்பர்கள், அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத நண்பர்கள், கடவுள் நம்பிக்கையே இல்லாத நண்பர்கள் சில பேர் வந்து என்னென்னா என்னோடய வீடியோஸை பார்த்துட்டு கேட்டாங்க, நீ பயங்கரமாக இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து போடுறியே, உங்கள் கிறிஸ்துவ வட்டாரத்தில் வந்து உன்னை ஒதுக்கி வைக்கலையா, உன்னை வந்து எதுவும் கேஸ் கேஸ் போடலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னடா திடீர்னு இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது அவன் சொன்னாங்க, டேய் உன்னோட வீடியோஸ்லாம் சூப்பராக இருக்குன்னு நான் பார்த்தேன், ஆனால் நீ பேசும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து உணர்றேனே. ஏன்னா கிறிஸ்டியன்னாலே ஃபாஸ்டிங் இருக்கணும், காணிக்கை கொடுக்கணும், நீ வந்து இவ்வளோ கொடுத்தாதான் உனக்கு ஆசீர்வாதம், நீ அந்நிய பாஷையில் பேசினாதான் ஆசீர்வாதம், டான்ஸ் ஆடினாதான் ஆசீர்வாதம். இப்போ நான் அது கூட பார்க்கலாம், John jebaraj ஐயா கூட சூப்பராக வந்து டான்ஸ் ஆடுறாரு, அவர் கூட பாஸ்டர் தானே, நீ வந்து அதே மாதிரி தான் கட்டிங்லாம் வச்சிருக்கிற, தாடிலாம் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடப்பா இதே எனக்கு மீசை சரியாக வளர மாட்டேங்குது, நான் வந்து இப்படி கட்டிங் வச்சிருக்கிறேன். என்னுடைய ஹேர் ஸ்டைல் வந்து நான் மாற்றுறது காரணமே எனக்கு சைடெல்லாம் பாயில்ஸ் வந்துச்சு இந்த வெயிலில். ஸோ அந்த சைடில் ஃபுல்லாக நான் கட் பண்ணது அது அந்த ரீசனுக்காக தான். பட் அவங்க சொல்லும் பொழுதே எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. நம்மளுடைய கிறிஸ்துவ வட்டாரத்தில் நீ நியாயம் தீர்க்கிற, நீ ஜட்ஜ் பண்ணுற, நீ வந்து எல்லா ஊழியக்காரர்களும் விமர்சிக்கிற, நீ மல்லாக்கப்படுத்து உன் மேலே எச்ச துப்புனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நீ கிறிஸ்துவத்தின் மேலே கிறிஸ்துவ ஊழியக்காரர்களை அசிங்கப்படுத்துகிற, உனக்கு தகுதி இருக்குதா, நீ நியாயம் தீர்க்காத, நீ நியாயம் தீர்க்கிற, கர்த்தர் அவர்களும் பார்த்துக் கொள்வார், நியாயம் தீர்க்க உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்முடைய கிறிஸ்தவரையில வந்து கேட்பது வந்து என்னென்னா எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் அவர்கள் சத்தியத்தை விளங்கி கொள்ள அது நல்லா தெரியும். ஏன்னா வேத வார்த்தை தெளிவாக வந்து சொல்றது, பவுல் ஒரு ஒரு நிருபத்திலையும் கள்ள உபதேசத்தையும் கள்ள ஊழியக்காரர்களையும் எக்ஸ்போஸ் பண்ணி எழுதியிருக்கிறார். ஆனால் இவங்க அதெல்லாம் வாசிக்க மாட்டாங்க. இவனுக்கு பழைய ஏற்பாட்டில் இருக்கிற இந்த ஆசீர்வாதம், இந்த வாக்கு தத்தம், இது எல்லாமே தான் வந்து இவங்க பிடிச்சி வச்சுக்கிட்டு, ஆமாம்மா அந்த ஊழியக்காரர் ப்ரேயர் பண்ணி எனக்கு ஆசீர்வாதம் நடந்துச்சு, அந்த ஊழியக்காரர் ப்ரேயர் பண்ணி ஆசீர்வாதம் நடந்துச்சா, இல்லை தேவன் உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தை கூட்ட வேண்டும் என்று நினைத்த ஆசீர்வாதம் நடந்துச்சா, அற்புதம் நடந்துச்சா, அதை ஃபஸ்ட் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அதை யோசிக்கிறது கிடையாது. ஆனால் அவங்க வந்து ப்ரேயர் பண்ணால் வல்லமையாக இருக்கும். அது தேவ ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு காரியமா, அது பிசாசினால் செய்கிற ஒரு அற்புத அடையாளங்களா சொல்லி நம்ம வந்து விளங்கி கொள்ளு. அந்த அளவு தான் நம்முடைய கிறிஸ்தவர்கள் சத்திய அறிவில தெளிவாக இருக்கிறாங்கன்றது ஈஸியாக வந்து இதுலேருந்து தெரியுது. ஏன்னா சத்தியத்தை பகுத்து போதிக்கிற பிரசங்கியாளர்கள் அநேகர் இல்லை, போதகர்கள் இல்லை. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. இப்போ நீங்கள் பார்க்கும்பொழுது என்னோட நண்பர் அப்படி சொல்லும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு மகள், அவர் ரகசியமாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு மகள். அப்போ வந்து அவர் பர்சனலாக அதை கமெண்ட் பண்ணும்பொழுது, இப்போ என்கிட்ட பேசும்பொழுது, அண்ணா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டுண்ணே, இந்த மாதிரி காரியத்தெல்லாம் வச்சுருந்தா எங்கள் அப்பா அம்மா கிறிஸ்தவத்தை வெறுக்கிறாங்க, என்னென்ன காரியம்லாம் எனக்கு சொல்லுமா அப்படின்னு சொல்லி நான் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது சில காரியங்களை அந்த மகள் என் கூட வந்து பேசினான். அப்போ அவர் சொன்ன ஃபஸ்ட்டு காரியம் ஃபாஸ்டிங். அண்ணா இப்போ உள்ள ஊழியக்காரெல்லாம் ஃபாஸ்டிங் இருந்தால் தான் வந்து ஆசீர்வாதம், நாங்கள் தான் வந்து தேவனோட கூட வந்து பேசுகிறோம், தேவன் எனக்கு இதை வெளிப்படுத்தினார் அதை வெளிப்படுத்தினார் சொல்லி இந்த ஊழியக்காரங்களாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எங்கள் அப்பா வந்து கிண்டல் பண்ணி பேசுகிறாங்கண்ணே.
ஏன்னா இந்த சேனல் மாற்றும் பொழுது அந்த குறிப்பிட்ட ப்ரோக்ராம் வந்து வந்திருக்கு. அப்போ அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஆண்டவர் என்கிட்ட பேசுகிறார், ஆண்டவர் என்கிட்ட இப்படி சொன்னார், நம்ம தான் வந்து என்னன்னா உபவாசம் இருந்து தேசத்தை காப்பாற்றணும். அந்த நேரத்தில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம உபவாசம் இருந்து ஆண்டவரோட மனசை மாற்ற முடியாது, நம்ம தான் நம்மளை மாற்றிக்கணும், அதுக்கு தான் உபவாசம் அப்படின்னு சொல்லி நான் பேசியிருந்தேன். இதை அந்த மகள் வந்து என்னன்னா கரெக்டாக நோட் பண்ணிட்டு, ஆமாம் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், ஏன்னா அந்த டிவியில் வருகிற ஒவ்வொரு பிரசங்கமும் இந்த உபவாசம் இருந்தால் ஆசீர்வாதம், உபவாசம் தான் உங்கள் குடும்பத்தில் மாற்றம் வந்து ஏற்படும், உபவாசம் இருந்தால் அவனுடைய வாழ்க்கையில் வந்து என்னென்னா செழிப்பு வந்து வந்துடும், உபவாசம் தான் தேசம் ஆசீர்வதிக்கப்படும், இப்படிலாம் வந்து என்னன்னா சொல்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னென்னா தப்பாக வந்து புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி, ஸோ இந்த மாதிரி காரியத்தெல்லாமே வந்து என்னென்னா அவங்க வீட்டில் வந்து அடிக்கடி விமர்சிப்பாங்க. அப்போ அவங்க அப்பா அம்மா வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பாரு கிறிஸ்தவத்தில் எவ்வளோ கீழ்த்தரமாக வந்து நடக்கிறாங்க பாரு, காணிக்கை கொடுத்தா ஆசீர்வாதம் தான், ஆமாம் நம்ம கூட தான் நம்ம தெய்வத்துக்கு போயிட்டு காணிக்கை வந்து கொடுக்குறோம், ஏன் நம்ம தெய்வம் நம்மளை வந்து ஆசீர்வதிக்கலையா, நம்ம வந்து அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து தான் அந்த கிறிஸ்தவ தெய்வம் வந்து என்னென்னா ஆசீர்வதிக்கணும். நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், காணிக்கை கொடுக்கறதான ஆசீர்வாதம் இல்லை, ஆண்டவர் மேலே உள்ள அன்புனால தான் காணிக்கை கொடுக்குறோம். நம்ம காணிக்கை கொடுக்கறதுனால ஆண்டவர் வந்து ஏதோ கஷ்டத்தில் இருக்கிறதுனால நம்மக்கிட்ட காணிக்கை வாங்கி அதுக்கப்புறம் நம்மளை வந்து ஆசீர்வதிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறோம். நம்ம காணிக்கை கொடுக்கறது தேவன் மேலே இருக்கிற அன்புனால தான் கொடுக்குறோம்னு சொல்லி நான் வந்து அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன். அப்போது அந்த மகளுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் ரகசியமாக ஏற்றுக்கொண்ட ஒரு மகள். அவங்க வீட்டில் இப்படிலாம் வந்து கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணி கேட்கறதுனால என்ன பதில் சொல்கிறதுன்னு சொல்லி தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருந்தான். அப்போ 40 நாள் உபவாசத்தை குறித்து பேசும்பொழுது, 40 நாள் உபவாசம் பாத யாத்திரை அவங்க கூட தான் போகிறாங்க, ஏன் நம்ம கூட தான் வந்து பாத யாத்திரை போகிறோம், 40 நாள் வந்து மாலை போடுறோம், அவங்க 40 நாள் வந்து உபவாசம் இருக்கிறாங்க, இதில் என்ன வித்தியாசம், எல்லா தெய்வமும் ஒன்று தானே அப்படின்னு சொல்லி வீட்டில் பேசுவாங்க. இப்போ நாலாவது விஷயம், இந்த வாக்குத்தத்த ஆராதனை. ஆண்டவர் இந்த மாதத்தில் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார், ஆண்டவர் இந்த நாளில் உனக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். இந்த கிளி ஜோசியம் பண்ணுறதை விட இந்த கிறிஸ்தவர்கள் சூப்பராக வந்து கிளிக்கு பதிலாக வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் அடிக்கடி வந்து சொல்லுவாங்க. ஒருவேளை நான் இதெல்லாம் சொல்கிறதுனால என்ன நினைக்கிறனால, இவன் சொல்கிறது உண்மையாக பொய்யா, இது உண்மையாக நடந்திருக்குமா நடந்திருக்காதா, உண்மையாக நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அவங்க வீட்டில் ஒரு ஒரு காரியத்தை விமர்சித்து அவர்கள் வணங்குகிற தெய்வம் தான் உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான், அதனால தான் இவ்வளோ காரியம் வந்து நான் நோட்ஸ் எடுத்து நான் இந்த வீடியோவில் வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அப்போது எல்லாரும் சொல்கிற ஒரு வார்த்தை, ஏன்னா நான் இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோஸ்லலாம் இந்த காணிக்கை பற்றி போட்டிருப்பேன், ஆலயத்தை பற்றி வந்து போட்டிருப்பேன். அது மாத்திரம் இல்லை, கிரியை செய்து தான் நம்ம வந்து விசுவாசிக்கணும், கிரியினால தான் நம்ம வந்து பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி சில ஊழியக்காரர்கள் தப்பாக பிரசங்கிக்கிறாங்க. அது தப்பு. பழைய உடன்படிக்கையை பேசக்கூடாது, புது உடன்படிக்கை தான் பேசணும்னு சொல்லி நான் சில வீடியோவில் குறிப்பிட்டிருப்பேன். இப்போது அவர்கள் சொல்கிற ஒரு காரியம் வந்து என்னென்னா, ஆலயம் கட்டினா ஆசீர்வாதம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் நம்ம கோயிலுக்கு வந்து நம்ம வந்து கூழ ஊற்றுறோம், நம்ம வந்து அன்னதானம் வந்து பண்ணுறோம், ஏன் கடவுளுக்கு கோயில் கட்டி தான் வந்து கடவுள் வந்து ஆசீர்வதிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
எனக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு குடும்பத்தில் அந்த ஒரு மகளை வந்து தேர்ந்தெடுத்துங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. ஏன்னா சில பேர் தங்களுடைய ரிலீஜனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது தங்களோட பிள்ளைகளுக்கும் வந்து என்னென்னா பாரம்பரியமாக அதை வந்து போதிப்பாங்க, போதிச்சு நடத்துவாங்க. அந்த மாதிரி தான் இந்த மகள் வந்து என்னென்னா போதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறார். ஆனால் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டான். அதுதான் அவங்க ஒரு அல்டிமேட்டான ஒரு பாயிண்ட்டு. அடுத்த ஒரு காரியம், இப்போ உள்ள ஊழியக்காரர்கள்லாம் அந்த பேங்க் பேலன்ஸ்,
செல்வி എന്ന് പറഞ്ഞൊരു പേരുമായി ബന്ധപ്പെട്ട്
அது சம்பந்தப்பட்டு கலைச்செல்வி என்கிற ஒரு பெயரை நான் பார்க்கிறேன். யாரு கலைச்செல்வி? யாரு கலைச்செல்வி? நீங்க தானா? ஜப்தி பிரச்சனையா உங்களுக்கு?
വീട് ജപ്തിയായിട്ടിരിക്കുകയാണ്. ഒന്നല്ല ഒന്നിലധികം ബിസിനസ്സുകൾ ചെയ്ത് നിങ്ങളുടെ മുഴുവൻ കാര്യങ്ങളും ബാങ്കുകാർ ജപ്തിയുമായി ബന്ധപ്പെട്ട അടുത്ത ദിവസങ്ങൾ നിങ്ങൾ ഫേസ് ചെയ്യാൻ പോകുന്നത്.
ஒன்றல்ல இரண்டல்ல அநேக தொழில்கள் பிசினஸ் செஞ்சு நீங்க இழந்துட்டீங்க. பேங்க்குக்காரங்க பேங்க்ல இருந்து வங்கியிலிருந்து உங்கள் சொத்தை முடக்க போகதாய நீங்க பயந்து இங்க வந்திருக்கிறீங்க.
കറക്റ്റ് ആണ് പ്രോഫറ്റ്. പ്രോഫറ്റ് പറഞ്ഞു പോയി ഈ സിസ്റ്ററിന്റെ പേര് കലായി സെൽവി.
ஏன்?
അതേപോലെ ബിസിനസ്സുകളുണ്ട്, വസ്തു.
അതിനോട് കൂടെ കർത്താവിനെ ജൂൺ 2 എന്ന് പറഞ്ഞൊരു ഡേറ്റ് കാണിക്കുന്നു.
அதற்கூட ஆண்டவர் எனக்கு ஜூன் 2 என்ற ஒரு தேதியை காண்பிக்கிறார்.
Come on, prophet, prophesy. ഈ സിസ്റ്ററിന്റെ ബർത്ത്ഡേ ആണ് ജൂൺ 2.
ഈ മാസത്തോടു കൂടെ നിന്റെ മീതെ പുതിയ സീസൺ ആരംഭിക്കാൻ പോകുകയാണ്.
இந்த மாதத்திலிருந்து உங்கள் மேலே ஒரு புதிய காற்று வீசுகிறது.
നിന്റെ ഭർത്താവിന്റെ പേര് ജോൺസൺ എന്നാണ്.
bank account number, phone number, Aadhaar card number, இது எல்லாமே நம்பர் நம்பராக சொல்லி சொல்லி ஜனங்களை வந்து என்னன்னா அப்போ உசுப்பேத்துறாங்க. அவங்க கூட நம்ம John jebaraj ஐயா ப்ராஃபஸி டீப்பர் பாப்பா என்ன எதை தான் சொல்லுவார் அவர், ப்ராஃபட் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். இதெல்லாமே வந்து என்னென்னா கள்ள போதனைன்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் நம்மளால தான் நீ ஊழியக்காரர் விமர்சிக்கிற. ஆனால் புறமார்க்கத்தார் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வீட்டில் இந்த John jebaraj வீடியோஸ் வந்து நிறைய வந்து பார்ப்பாங்க. அப்போது சிரிப்பாங்க, இங்கே பாரு நம்மளுடைய ஆட்சிக்கிட்ட போனால் கூட தான் அவங்க வந்து குறி சொல்லுவாங்க, அவங்க கூட தான் மதனை வந்து படிச்சிருக்கிறாங்க, இவனோட சூப்பராக வந்து என்னென்னா சொல்லுவாங்க. நான் ஒரு நாள் ரேஷன் கார்டை தொலைச்சிட்டேன். ஆட்சிக்கிட்ட போகும்போது, ஆட்சி எனக்கு வந்து இந்த ரேஷன் கார்டை வந்து தொலைஞ்சிச்சு, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னேன்னு கேட்கும் பொழுது, ஆமாம் நீங்கள் வந்து என்னென்னா இந்த டீ கடையில் வந்து விட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து சொல்லிச்சு. அதே மாதிரி இருந்துச்சு. இப்போ அவனுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ அவங்க பாருங்க எந்த அளவுக்கு வந்து என்னென்னா மைண்டில் வந்து இருக்கிறாங்க, வச்சுருக்கிறாங்க பாருங்க. அதுவும் இல்லாமல் அவங்க இந்த சத்குருவோட அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கிங்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ஏன்னா நம்ம ஊழியக்காரர்களும் மோட்டிவேஷன் பண்ணுறதெல்லாம் அனுப்பிச்சிக்கவே முடியாது. சூப்பராக மோட்டிவேஷன் பண்ணுவாங்க, சூப்பராக ஆண்டவோடு உயர்த்துவா, ஆசீர்வதிப்பார், நீ நம்பிக்கை விட்டு விடாதே, விசுவாசி. ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே வந்துச்சுன்னா இந்த இதுக்குன்னு தனியாக கோர்ஸ் படிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். உசுப்பேற்றுற ஒரு ஊழியம் இதை வந்து என்னென்னா நம்ம Reenukumar ஐயா வந்து என்ன சூப்பராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அந்த மோட்டிவேஷன் இதெல்லாம். பட் அவருக்கும் நித்யானந்தா பேசுறதுக்கும் இல்லை சத்குரு பேசுறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அவரும் மோட்டிவேஷன் பண்ணுறாரு, லைஃப் அப்ளிகேஷன் பேசுகிறாரு, இவரும் அதை தான் பண்ணுறாரு. அப்போ இவருக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
இப்போ இன்னொரு ஒரு குறிப்பு, அதுதான் ரொம்ப மோசமான ஒரு குறிப்பு. ஆளுங்க என்னன்னா, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், பிசாசு ஓட்டணும், பிசாசு துரத்தணும், பிசாசு ஆடுறத வீடியோவாக வந்து போகிறான், அந்நிய பாஷை பேசுறது அப்படியே சமூக வலைதளங்களில் வீடியோவாக போகிறான்.
துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி உண்டு. எனக்கு கைகளை உயர்த்தி சொல்லுங்க, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு, வெற்றி உண்டு. அல்லேலூயா.
இப்போ அவங்க சொல்கிறாங்கன்னா, வருஷம் வருஷம் நம்மளோட கோயில் திருவிழாவில் நிறைய பேர் சாமி ஆடுவாங்க தெரியுமா, நிறைய பேர் என்னென்னமோ வந்து பேசுவாங்க தெரியுமா. அப்போ நம்ம ஆட்சி என்ன பண்ணுவாங்க, அந்த வேப்பிலையை எடுத்து பிசாசு எத்தனை ஓட்டி இருக்கிறாங்க தெரியுமா. அவங்களுக்கு நம்மளுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? பரிசுத்தத்தை போதிக்க வேண்டிய நான், உண்மையான தெய்வம் யார் என்று உறக்க சொல்லக்கூடிய நான், இப்படி வந்த நான் ஜனதை எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் கூட சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், இளையராஜா அந்த வீடியோவில் BCAD உலகத்தை பிரித்த சரித்திர நாயகர் இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அவர் சரித்திரத்தை பிரித்தார். அப்போது உண்மையான தெய்வம் யார் என்பதை நான் பேச முடிந்து, ஏதோ ஒரு இடத்துல அவிசுவாசியாய் இருக்கிற அந்த குடும்பத்தில் ஒரு மகள் ரகசியமாய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது மாத்திரமில்லை, இப்படிப்பட்ட சத்தியங்களை கேட்கும்பொழுது வைராக்கியமாக இருந்தான். அப்பா இதெல்லாம் போலி கிறிஸ்தவம், போலியாக இருக்கிற உபதேசிகன், போலியாக இருக்கிற ஊழியக்காரர்கள், உண்மையான ஊழியம்னா இதுதான், உண்மையான சத்தியம்னா இதுதான் சொல்லி ஏதோ ஒரு இடத்துல இருக்கிற ஒரு மகள் வைராக்கியமாக மாறுகிறார். அதையே எந்த கிறிஸ்தவர்களும் புரிந்து கொள்ள மாட்டாங்க. கேட்டால் நீ குறை சொல்கிற, விமர்சிக்கிற, உனக்கு ஊழியம் இருக்காது, நீ சோத்துக்கே லாட்டரி அடிப்ப, எப்பா நான் வேற சிஸ்டர் ஊழியம் பண்ணுறேன், யாருக்கிட்டையும் போயிட்டு எனக்கு இவ்வளோ ஆஃபரிங் கொடுங்க, அவ்வளோ ஆஃபரிங் கொடுங்கன்னு சொல்லி கையேந்தி நான் நிற்கலை, வேலை செய்து நான் ஊழியம் செய்கிறேன். அப்படியே எனக்கு வந்து வருமானம் இல்லை, நானும் அப்படியே எனக்கு சாப்பாடு இல்லை, நானும் அப்படியே நான் வந்து செத்து போகிறேனே. உண்மையை மறைத்து கள்ள உபதேசிகளோடு ஐக்கியமாக இருப்பதை காட்டிலும் தனித்துவமாய் நின்று சத்தியத்தை சொல்லி சத்ருவாவதில் எனக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. எனக்கு கடைசியாக என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சொன்னாங்க, டேய் நீ என்னடா இந்த ஆள் என்னடா John jebaraj கான்செப்ட் நடத்துறாரு, எங்கள் அனிருத் லெவலுக்கு மியூசிக் வந்து வருமா? அவர் கூட ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பார், John jebaraj ஐயா கூட, நம்மளோட போட்டியெல்லாம் வந்து இந்த அல்ற சில்லற பசங்க இதெல்லாம் கிடையாது. நம்மளோட போட்டியெல்லாம் இந்த அஜித்து, விஜய் இவங்க கூட தான் நம்மளோட போட்டி. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த விஜய் இப்போ ஒரு பாட்டு லியோ படத்தில் ஒரு பாட்டு வந்து போட்டு ஃபேமஸ் ஆயிருந்துச்சு. இப்போ உனக்கு எப்படி தெரியும் கேட்காதீங்க. யூடியூப் யூஸ் பண்ணுறோம், நிறைய இடத்துல போகிறோம், நிறைய காரியங்களை பார்க்குறோம், கேட்குறோம். நான் John jebaraj கான்செப்டோட அனிருத் கான்செப்ட்லேயே உட்காந்துக்கிறேன், ஏஆர் ரஹ்மான் கான்செப்ட்லேயே உட்காந்துக்கிறேன். எனக்கு அதே கரெக்டாக இருக்குது. அங்கே வந்து தான் நான் வந்து கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணுமா. இதில் என்னோட நண்பர்கள் சொல்கிறாங்க, பா உந்தாலே சூப்பராக சினிமா பாட்டெலாம் வந்து பாடுறாங்கப்பா, செம்மையாக இருந்துச்சுப்பா, நாங்களாம் என்ஜாய் பண்ணோம்ப்பா. டேய் யார் அது? மதுரை ஜஸ்டின்
அப்படிப்பா உன்னை நான் சந்தித்தேன், என்னை நான் கொடுத்தேன், என் ஆலயத்தின் இறைவன். பாட்டு தானே உங்களுக்கு முக்கியம்? வா வா, பாட்டு தானே முக்கியம். ஃபாதர் பாட்டு இல்ல சார், நோக்கம் தப்பு சார். அதை தாங்க சார் நாங்க சொல்றோம். ஆயிரத்துல ஒரு வா, நேரம் ஆயிரத்துல ஒரு வந்து உன்னை நான் சந்தித்தேன். காலை ஜபத்தில் திறந்தோறும் இதை பிசாசு ஆதாம் வித்தப்ப வந்தாருங்க நம்ம அண்ணன்.
ஐயா வந்து பாடுற அந்த பாடலை வச்சு காட்டுறானுங்க ஃப்ரெண்ட்ஸு. பா உங்களை எங்களை விட நீங்கள் சூப்பராக வந்து பின்னுறீங்கப்பா. இப்போ என்னோட நண்பர்கள் சில பேர் இந்த ஜஸ்டின் ஐயா பாடின அந்த சினிமா சாங் வீடியோ வந்துட்டுன்னா காட்டுறாங்க. டேய் நீ என்னன்னா துதிக்கு பார்த்த வந்து கடவுள் சொல்லிட்டு இருக்கிற, சினிமா பாட்டு பாடக்கூடாது நீ வந்து சின்ன பசங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஆனால் உங்காலே வந்து என்னன்னா அந்த சினிமா டோனில் வந்து பாடி என்னென்னமோ பண்ணுறாருப்பா, பிரபலமாக வந்து பண்ணுறாருப்பா, நான் ஏன்டா அதை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். இப்போது நிறைய விஷயம் வந்து என்னென்னா நம்ம யோசிச்சு பாருங்க. கிறிஸ்தவர்களாகிய நாம் கிரியினால் நீதிமானாகவில்லை, விசுவாசத்தின் அடிப்படையில் நீதிமானாக ஆகியிருக்கிறோம். விசுவாசம் எப்படி வரும்? உண்மையான தேவன் யார் என்பதை விளங்கும் பொழுது அந்த விசுவாசம் வரும். இயேசு கிறிஸ்து ஒருவரால் மாத்திரம்தான் அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். அவர் ஒருத்தர் தான் அந்த பாவத்தை மன்னிக்க இந்த உலகத்தில் பிரவேசித்தார். கன்னி வயிற்றில் தேவனாகிய கர்த்தர் பிரவேசித்தார். அதாவது இயேசு கிறிஸ்து பிரவேசித்தார் அப்படின்றத கூட நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மரியாள் வந்து அப்படின்னா தவறு செஞ்சுதான் இயேசு கிறிஸ்துவை பெற்றுக்கிட்டாங்க. சிலுவையில் வந்து இயேசு கிறிஸ்து என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. உங்க ஆளே வந்து என்னன்னா இயேசு கிறிஸ்துவே சிலுவையில் அரைஞ்சு அவரை வந்து கைவிட்டுட்டாங்களப்பா அப்படின்னு சொல்லி சில புற மதஸ்தர்கள் வந்து கேட்கிறாங்க. அதற்கு என்ன ரிப்ளை நம்மளோட ஊழியக்காரர்களுக்கு கொடுக்க தெரியும்? பிதா குமாரன் பரிசுத்தாவி மூவரும் ஒன்றாக இருக்கிறார்கள், மூவரும் தனிநபராக இருக்கிறார்கள், தேவன் என்பதை ஒரு பன்மைத்தன்மை உடையதுதான் அப்படின்னு சொல்லி ஆணித்தரமாய் உபதேசத்தை பிரசங்கிக்க முடியுமா? எத்தனையோ முஸ்லீம் சகோதரர்கள் கேட்கிற காரியம் பண்ணா, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? என் தேவன் அப்படின்னா காடு, காட்னா அல்லா, அல்லா கிட்ட தான் ஜீசஸ் பேசினார். அப்போ ஜீசஸ் வந்து ஒரு ப்ராஃபட்டு, ஜீசஸ் வந்து ஒரு இறை தூதர்னு சொல்லிட்டு இருக்கிறான். அவனுடைய நம்பிக்கையை பிரேக் பண்ணுற அளவுக்கு வந்து என்னன்னா உபதேசத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா உபதேசத்தை குறித்து சபையில பிரசங்கிக்கப்படுகிறதா? எப்போ பார்த்தாலும் வாக்குத்தத்தம், எப்போ பார்த்தாலும் உபவாசம், காணி கொடுத்த ஆசீர்வாதம், நாங்கள் சபை கட்ட போகிறோம், இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். எல்லா அது பழைய ஏற்பாடு பிரமாணங்கள், பழைய ஏற்பாட்டு காரியத்தையே பிரசங்கித்து கிரியின் அடிப்படையில தான் வந்து ஒரு ஒருத்தர் வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேத வார்த்தை சொல்லுகிறது, விசுவாசத்தின் அடிப்படையில தான் ஒரு மனிதன் வந்து நீதிமானாக முடியும். நீதிமான் ஆன பிறகு நற்கிரியை தேவன் தொடங்கி விடுகிறார். தேவன் விசுவாச ஓட்டத்தை தொடங்கும் பொழுது அவனுடைய நற்கிரியை, அவன் நற்கிரியைனா என்ன? நான் வந்து ஜெபிக்கிறேன், நான் வேதம் வாசிக்கிறேன், நான் வந்து உபவாசம் இருக்கிறேன், நான் காணிக்கை கொடுக்குறேன், எல்லாமே அன்பின் நிமித்தமாக நான் வந்து செய்கிறேன். ஆமாம், இதை குறித்து சபையில போதிக்கப்படணும் தான், போதிக்கிறது தான், இன்னும் நான் சொல்லலை. ஆனால் இதே போதனையாக வந்து இருக்கிறதான தவறாக வந்து மாறுகிறது. எப்போ பார்த்தாலும் நீ எங்களுக்கு கொடுத்தா கடவுள் கொடுத்த மாதிரி ஒரு ஊழியக்காரர் சொல்கிறார். அதை கேட்டுட்டு நான் வந்து சும்மா இருக்கணுமா? அவன் பொது வெளியிலே வந்து தவறான ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அதை நிறைய பேர் பார்த்து அவர்கள் வந்து என்ன தங்களுடைய மதத்தை தங்களுடைய தெய்வங்களை ஒசுக்கே வந்து பேசும் பொழுது அது இல்லைப்பா, அது தப்புப்பா, இதுதான் உண்மையான சத்தியம், இதுதான் உண்மையான உபதேசம், பைபிள் இதை தான் சொல்லுதுன்னு சொல்லி தைரியமாக நான் வந்து சொல்லும் பொழுது இதை நான் தவறாக விமர்சிக்கிறதா? ஒரு கொஞ்சம் கூட ஒரு சென்ஸ் வேணாம், ஒரு மூளை வந்து வேணாம். ஒரு புற மதஸ்தர்கள் இவ்வளோ வைராக்கியமாக நம்மளுடைய வீடியோஸை பார்த்து இவ்வளோ கிறிஸ்துவானா ஒன்றும் கிடையாது, அந்த காலத்தில் கிறிஸ்துவானா ஒயிட் அண்ட் ஒயிட்ல நல்லா வந்துருந்தாங்க, இப்போல்லாம் யார் ஒன்றா இருக்கிறா, எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணுறவங்க, எல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்க மத்தியில் இதுதான் உண்மையான சத்தியம், இப்படி தான் இருக்கணுன்றத ஒருத்தன் பிரசங்கிக்கும் பொழுது, ஆனால் அவனை நீ குறை சொல்கிற, நீ நியாயம் தீர்க்கிற, உனக்கு தகுதியே கிடையாது, உனக்கு என்ன தகுதி? எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் பேசுகிறீங்களே, ஏன் சத்தியத்தின் அடிப்படையில் பேசுறதுக்கு ஏன் உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது? இது என்னுடைய கிறிஸ்தவ நண்பர்களை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன். புற மதஸ்தர்கள் நம்முடைய கிறிஸ்தவ ஊழியர்கள் செய்கிற அந்த அட்டூழியங்களை வைத்து தேவனை இல்லைன்னு சொல்லி ஒரு முடிவுக்குள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த தெய்வத்தை ஏற்றுக்கிட்டு கஷ்டப்படுறத விட நான் இந்த தெய்வத்தை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. எத்தனை சபையில பிதா குமாரன் பரிசுத்தாவியை குறித்து வந்தனால ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்குறாங்க. எத்தனை சபையில தெய்வீகத்தை குறித்து, ஒரு பாவத்தை குறித்து, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து எப்படி பிரவேசித்தார், எல்லாம் இந்த சத்தியத்தை குறித்து எத்தனை சபையில பிரசங்கிக்கப்படுது. அது இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் ஆணித்தரமாக வந்து வீடியோவில் வந்து பேசுகிறேன். இதெல்லாம் தப்பு, காணிக்கை கொடுத்தா ஆசீர்வாதம் கிடையாது, 5 ரூபா கொடுத்தா ஆண்டவர் 5 ரூபா கொடுக்க மாட்டாரு, இப்படி கிடையாது, நம்ம காணிக்கை கொடுக்குறோம் ஆண்டவர் மேலே உள்ள அன்புனால தான் கொடுக்குறோம்னு சொல்லி நான் சொல்றது என்ன தவறு இருக்குது?
வரக்கூடியதாக இருக்கும். சுவாமிக்கு நகை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கும்போது வீட்டில் பொண்ணும் பொருளும் சேர்ந்து வரக்கூடியதாக இருந்துருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சுவாமிக்கு குத்து விளக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது வீட்டில் வந்து பார்த்துட்டேன்னா யாருக்காவது உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உடல் உபாதைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி சுவாமிக்கு மாதம் மாதம் நல்லெண்ணெய் நெய் வாங்கி கொடுக்கும்போது வீட்டில் வந்து அமைதியும் திருப்தியும் சந்தோஷமும் உடல் ஆரோக்கியமும் கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். சுவாமி கோயிலில் வந்து பார்த்துட்டேன்னா ஏதேனும் தண்ணி வரத்துக்கு, அந்த கோயிலில் தண்ணியே கிடையாது, நீங்கள் அந்த வந்து பைப்பெல்லாம் மாட்டி கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு செல்வங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருந்துருக்கும். அதே சமயத்தில் அந்த கோயிலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கோபுரம் கட்டுறதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சல் அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் குடும்பத்தினுடைய வளர்ச்சி, வீடு கட்டுறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கோயிலில்
10 மூட்டை விதை விதைச்சா அதற்கு ஏற்ற அறுவடை கிடைக்கும். நீங்க வெறும் இவ்வளவு 1000 ரூபாய் தான் காணிக்கை கொடுத்தா அதுக்கு ஏற்றபடி தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும். நீங்க தாராளமாய் கர்த்தருக்கு கொடுக்க ஆரம்பிச்சா தாராளமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இதுதான் வேதத்தின் ரகசியம். அதனால நீங்க ஆசீர்வதிக்கப்படணும் 2 மடங்கா என்று சொன்னால் தாராளமாய் கொடுக்கிறவங்களா இருக்கணும். அப்பதான் கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்.
You to learn giving. இன்னைக்கு நீங்க கொடுக்க போறீங்க. ஹலோ, இதை குறித்து எத்தனை பேர் உலகத்துல ஃபுல்லா பேசினாலும் Facebookல என்ன பண்ணாலும் நாங்க கவலைப்பட போறது கிடையாது. ஏன்னா இந்த ஊழியன் இப்படிதான் இருக்க போகுது.
சொல்றா அரக்காசு அம்மனை வேண்டிக்கோன்னு சொல்லிட்டு, சாமி அதை கிடச்சிச்சின்னா உன் கோயிலுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறேன்னு சொல்லி அங்கே வேண்டிக்கிட்டேன். வேண்டிக்கிட்டு திருப்ப நாங்கள் வர்ற வழியில் எனக்கு இன்றைக்குமே நம்ப முடியல. நான் வந்து அந்த ட்ரெஸ்ஸு மாத்திரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து.
இப்போ யோசிச்சு பாருங்க, நம்முடைய கிறிஸ்தவ மார்க்கத்தில் நம்முடைய ஊழியக்காரர்கள் செய்கின்ற ஒவ்வொரு தவறு, ஒவ்வொரு தவறான காரியங்கள், தவறான முறையான ஊழியங்கள், தவறான வியாக்கியானங்கள், தவறான வேத அறிவு இல்லாமல் பேசுறது அநேகர் எப்படி நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, கடவுளே இப்படிதான்பா, கடவுளே கிடையாது, போகிறதுக்கு நான் இங்கே இருந்துடுறேன், அங்கே போய் வந்தானா 40 நாள் உபவாசம், அங்கே போய் வந்தானா காணி கொடுத்த ஆசீர்வாதம், அங்கே போய் வாக்குத்தத்தம், அங்கே போய் வந்து இந்த டான்ஸ், அங்கே போய் சினிமா பாட்டு நான் பாடுறதுக்கு நான் மூடிக்கிட்டு என் மதத்திலே நான் இருந்துக்கிறேன், என் தெய்வத்தை நான் வணங்கிக்கிறேன். இப்படி தான் அநேகர் வந்து இருக்கிறார். ஒரு மனிதன் பிரசங்கிக்கும் பொழுது அது தெளிவுள்ளதாய் மாற்றும். என்னோட நண்பர்கள், புற மதஸ்தர்கள் இந்த வீடியோஸ்லாம் கேட்டு, பா சூப்பர் பா, நீ பண்ணுறது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, எனக்கு அதுதான் சக்ஸஸ். இல்லை யாருன்னா ஒருத்தர் கஷ்டத்தோட வந்து புற மார்க்குதாரம் வந்து வராங்க, வரும்பொழுது உபவாசம் இரு, ஆண்டவர் காணிக்க கொடு, ஆண்டவர் உன் கஷ்டத்தெல்லாம் மாத்திடுவார்னு சொல்லி சொல்றீங்களா? அப்படி நிறைய ஊழியக்காரர் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வேதனைக்குரிய ஒரு விஷயம். இவர்கள் நிமித்தமாய், இந்த ஃபோட்டோஸில் பின்னாடி வருகிற இவர்கள் நிமித்தமாய் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படுது. இந்த சத்திய மார்க்கம் தூஷணையை தான் நான் வைராக்கியமாக சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தவறு, இது உண்மையான கிறிஸ்தவம் அல்ல. பைபிளில் சொல்லப்பட்ட கிறிஸ்தவம் வேற, பைபிளில் சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்து வேற, பைபிளில் சொல்லப்பட்ட காரியமே வேற அப்படின்ற ஆணித்தரமாக நான் பேசி கொண்டு இருக்கிறேன். கிரியையினால் எந்த மனிதனும் நீதிமான் ஆக முடியாது. நீ வந்து முழங்காலே நின்று ஜெபிக்கலாம், முழங்காலே நின்று பைபிள் வாசிக்கலாம், 40 நாளுக்கு 100 நாள் உபவாசம் இருக்கலாம். நீ என்னதான் கிரியையில புத்தி மோதினாலும் அவங்களால நீதிமான் ஆக முடியாது, நீ நல்லவனா மாற முடியாது. ஒரே ஒரு காரியம்தான், உன் வாயிலே இயேசு கிறிஸ்துவே மெய்யான தெய்வம் என்ற உண்மையான தெய்வத்தை அறிந்து, அந்த திரியேக தேவனை அறிந்து, சத்திய வார்த்தைகளை அறிந்து, இவர் தான்ப்பா உண்மையான தெய்வம், இவர் தான்ப்பா என் பாவத்திலிருந்து என்னை மீட்டெடுத்து என்னுடைய உண்மையான ரட்சகர், இவரை அன்றி இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாதப்பா, இவர் தான் என்னை நித்தியத்துல கொண்டு போய் வந்து என்னை சேர்க்கிற ஒரு தெய்வம், எனக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கிறார், நித்திய ஜீவன் அளிப்பேன் என்பதே வாக்குத்தத்தம் சொல்லி ஒரு மனிதன் சத்தியத்தை உணர்ந்து விசுவாசியாய் மாறி அவன் ஜெபிக்கிறான் தெரியுமா, அந்த ஜெபத்தை தான் தேவன் கேட்பார். சத்தியமே தெரியாம உபவாசம் இருந்த வேஸ்ட்டு, சத்தியமே தெரியாம வேத வசனமே தெரியாம பைபிள் வாசிக்கிறது வேஸ்ட்டு, வேத வசனம் தேவன் யார் என்பதை தெரியாம அந்த வெளிப்பாடு இல்லாமல் ஜெபிக்கிறது வேஸ்ட். இந்த கிரியையினால் ஒருவரும் நீதிமான் ஆக முடியாது. இப்படிதான் நிறைய பிரசங்கியாளர்கள் பிரசங்கிச்சுட்டு இருக்கிறத தப்புன்னு சொல்லி நான் வந்து சொல்றேன். இதனால சத்திய மார்க்கம் என்னால் தூஷிக்கப்படவில்லை, நான் செய்கிற காரியத்தால் தூஷிக்கப்படவில்லை, நீங்கள் செய்கிற காரியத்தின் நிமித்தமாக தூஷிக்கப்படுகிறது. அதைத்தான் இந்த பொது வெளியில இது தவறுன்னு சொல்லி நான் பேசிட்டு இருக்கேன். நீங்கள் பொது வழியாக தப்பாக பேசணும்னு நான் பொது வழியாக தான் வந்து கண்டிக்க முடியும். நீங்கள் பொது வழியாக வந்து தப்பு செஞ்சு நிறைய பேர் இடறி போவாங்கன்னா தனியாக கூப்பிட்டு ஃபோன் பண்ணி நேராக போயிட்டு, ஐயா நீங்கள் பேசுறது தப்பு, நீங்கள் இப்படி பண்ணிடக்கூடாது, நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு இருக்கணுமா? அப்படி கொடுத்தாலும் அப்படி வந்து சொன்னாலும் வேஸ்ட்டு தான், ஏற்றுக்க போகிறது கிடையாது. ஏன் இவ்வளோ காலம் வந்து நான் ஊழியம் செய்து, இவ்வளோ காலம் வந்து பைபிள் வாசித்து, எத்தனையோ பாஸ்டர்ஸ், எத்தனையோ டீச்சர்ஸ், எத்தனையோ வேதாகமத்தை பகுத்து போதிங்கிற ஊழியர்கள் ஒரு கரெக்டான விதத்தில் வந்து நான் அட்லீஸ்ட் வந்து கொடுத்துருப்பார், இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலை. இப்போ நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லி, ஐயா நீங்கள் பேசுறது தப்பையா, நீங்கள் வேதத்தை புரட்டிங் பேசுகிறீங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் பொது வெளியில் செய்த தப்பை ப்ரைவேட்டாக போய் நான் வந்து பேசணுமா? What is the use? They won't accept. இப்போ அக்செப்ட் பண்ணாதவங்க ஏன் பண்ணி பேசுகிறேன் சார்? அவங்களுக்கு நான் பேசுகிறேன். இந்த புறஜாதியர்கள் இருக்கிறார்கள்ல, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்காக நான் பேசிட்டு, அவர்களும் சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் மாத்திரம் சத்தியத்தை அறிந்தால் போதாது, அவர்களும் நன்மையான சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். என்னோட வீடியோஸ் ஃபுல்லாகவே வந்து என்னென்னா பாடி ஆஃப் கிரைஸ்டுக்கு எது நெசசரி அதான் போடுவேன். சும்மா அன்வான்டாக நான் வந்து வீடியோ எடுத்து பேசி நான் வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்து நான் இது அப்படிப்பட்ட யூடியூப் சேனல் வந்து கிடையாது. ஃபஸ்ட்டாக தெரிஞ்சுக்கோங்க, இது யாரெல்லாம் பார்க்குறீங்களோ, மேபி இதெல்லாம் ஃபுல்லாலாம் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க. பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக பார்த்துட்டேன்னு கமெண்ட் போட்டு விடுவேன். ஸோ நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். பாடி ஆஃப் கிரைஸ்டுக்கு எது நெசசரியோ அதுதான் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிரியினால் நீதிமானாக முடியாது. இப்படிப்பட்ட ஊழியர்களை நம்பி உண்மையான இயேசு கிறிஸ்துவை, உண்மையான தேவனை ஏற்றுக்கொள்ள மறந்துவிடாதீர்கள். இதை பார்க்கிற புற மதஸ்தர்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து சொல்கிறேன், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you. God bless you. Amen.